புறாக்களுக்கு தீனி இறைச்சா ராகு பகவானுடைய அருள் கிடைக்கும். இப்படி காலையில் புறாக்கள் கூடுவது இங்கே ஒரு வழக்கம். வெயில் வர வரைக்கும் பாருங்க, இந்த புறா கூட்டம் இப்படி தான் பறந்துக்கிட்டே இருக்கும். பலா மரங்கள் அதிகம் இருந்தால் அந்த இடத்துல மழை பொழிவு ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா பலா மரங்கள் மேக கூட்டங்களை ஈர்க்கக்கூடியது. நீர் நிறைந்த மேக கூட்டங்களை மழையை வருவிக்கக்கூடிய சக்தி பலா மரங்கள்கிட்ட இருக்குது. அதனால் வறட்சியான பகுதினா நாம் பலாமர கன்றுகளை ஊனலாம். ஊன்றினால் அந்த இடத்து வறட்சி போகும். பாக்கு மரம் அதிகம் கேரளா பார்டரில் உள்ள இடங்கள்ல பாக்கு மரங்கள் ஜாஸ்தி. பாக்கும் தென்னையும் அடுத்தடுத்து பயிரிடுவாங்க. ஏன்னா ரெண்டும் போட்டி போட்டு வளருமா, அதுக்காக பாக்கும் தென்னையும் அடுத்தடுத்து பயிரிடுவாங்க. இந்த பாக்கு மரத்துல இருந்து பாக்கை பறிக்கிறதுக்கு குரங்குகளை பழக்குவாங்களாம். குரங்குகள் தாவி தாவி ஏறி ஈஸியாக பறிச்சிருமா. அதுக்காக இந்த பாக்கு மரத்தோட உயரத்தை கவனித்து குரங்குகளையே அதில் ஏற்றி பாக்குகளை பறிப்பாங்களாம். பாருங்க, காலை நேரம் புறாக்கள் எவ்வளோ உற்சாகமாக கூட்டம் கூட்டியிருக்கு பாருங்க. இந்த புறாக்களுக்கு பச்சை பயிறு போட்டிங்கன்னா தொழில் நல்ல விருத்தியாக நடக்கும். ஒரு 2 வெள்ளை புறாவை நீங்கள் கூண்டில் அடைச்சி வச்சு 18 நாட்கள் கழித்து திறந்து விட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு பற்றின தோஷங்கள்லாம் தீரும். ராகு பற்றின தோஷங்கள் தீர புறாக்களை நீங்கள் 2 புறா வெள்ளை புறாவை கூண்டில் அடைச்சி வச்சு வெளியே விட்டீங்கன்னா 18 நாட்கள் கழித்து திறந்து விட்டீங்கன்னா அந்த ராகு தோஷங்கள் எல்லாம் விலகும்.
எப்பவும் நாம் பறவைகளை கண்டா இரை போடணும். காகத்துக்கு நீங்கள் சாதம் வச்சிங்கன்னா சனி பகவானுடைய அருள் கிடைக்கும். அதோட நம்ம பிதர்களுடைய சாபங்களும் தீரும். அதனால் தவறாமல் நீங்கள் காகத்துக்கு தினமும் ஒரு கரண்டி சாதம் போதும். அதில் நல்லெண்ணெய் கலந்து வச்சிங்கன்னா சனி பற்றின தோஷங்கள் விலகும், நமக்கு ஒரு வழி கிடைக்கும். வியூவர்ஸ், காலை வணக்கம். உங்களுக்கு இயற்கை காட்சிகளோடு தொடங்கியிருக்கு. தவறாமல் லைக் போட்டுட்டு போங்க. ஒரு 9 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புறாக்களுடைய ராஜ்யம்தான். இந்த நாவல் இலை, பலா இலை, செம்பருத்தி இலை, நந்தியாவட்டை, கொய்யா, மாதுளை, நொச்சி, அருகம்புல், வில்வம், துளசி, இப்படி ஒரு 10 விதமான இலைகளை கொண்டு பூக்களும் கலந்து நீங்கள் விநாயகருக்கு மாலை கட்டி போட்டால் தொழில் விருத்தியாகும், வம்ச விருத்தியாகும். இந்த புண்ணியம் உங்களுக்கு 7 ஜென்மத்துக்கும் தொடர்ந்து வரும். அதனால் விநாயகருக்கு தலை மாலை இலை போட்டு நீங்கள்